கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு தீர்க்க தரிசனமாக இந்த வார்த்தையை பேசுகிறார். இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் அநேக காரியத்தை குறித்து என்ன செய்வேன் என்று சொல்லி கவலையோடு இருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு பேசுகிற வார்த்தை, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் வாய்க்காலை வெட்டினால் மட்டும் போதும், ஆண்டவர் செய்கிற வேலையை அவர் உங்களுக்கு அழகாய் செய்து முடிப்பார். பள்ளத்தாக்கு தண்ணீரால் இன்றைக்கு நிரப்பப்படுகிறதை நீங்கள் காண்பீர்கள். இவ்வளவு நாளும் நீங்கள் வாய்க்காலை வெட்டி தண்ணீர் நிரப்பப்படாமல் அது வெறுமையாய் இருக்கிறதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த வாய்க்கால் தண்ணீரால் நிரப்பப்படுகிறதை நீங்கள் காண்பீர்கள் என்று கர்த்தர் உங்களோட பேசுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாய்க்காலை தைரியமாய் நம்பிக்கையாய் இன்றைக்கு வெட்டுங்க. நீங்கள் எந்த காரியத்தை செய்ய முடியாமல் தடை போட்டு அந்த காரியத்தை அப்படி தடையாக நீங்கள் வைத்திருக்கிறீரோ, அந்த காரியத்தை இன்றைக்கு நீங்கள் செய்ய தொடங்குங்கள். கர்த்தர் உங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வீடு கட்டக்கூடிய காரியத்திலேயோ பிள்ளைகளுடைய திருமண காரியத்திலேயோ நீங்கள் பணம் இல்லாமல் மற்ற உதவிக்கு நீங்கள் தேவைக்காக அலைந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் விசுவாசத்தோடு வாய்க்காலை வெட்டுங்கள், அந்த வாய்க்காலை ஆண்டவர் உங்களுக்கு தண்ணீரால் நிரப்புவேன். காற்றையும் நீங்கள் பார்க்கண்டாம், மழையும் பார்க்க மாட்டீர்கள், ஆனால் அந்த வாய்க்கால் தண்ணீரால் நிரப்பப்படுகிறதை, அந்த அற்புதமான காட்சியை நீங்கள் காண்பீர்கள் என்று கர்த்தர் பேசுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய ஊழியத்தின் பாதையிலே அநேக காரியத்தை நாங்கள் சாட்சியாய் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நாங்கள் எத்தனையோ காரியங்களிலே நாங்கள் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருப்போம். ஆனால் ஒரு பணமும் எங்கள் கையில் எதுவுமே இருக்காது. ஆனால் நாங்கள் செய்கிறது ஒரே காரியம், உபவாசித்து ஜெபம் மட்டும்தான் நாங்கள் செய்வோம். ஆனால் காரியத்தை நடத்தி கொடுக்கிறவர் கர்த்தர். எத்தனையோ காரியங்களிலே நாங்கள் உபவாசம் இருந்து ஆண்டவரே இந்த காரியம் எப்படி நடத்த முடியும், என்ன செய்வோம் என்று சொல்லி கலங்கி நிற்கிற நேரத்திலெல்லாம் நாங்கள் ஜெபித்து அந்த காரியத்தை நாங்கள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது என் தேவன் அந்த காரியத்தை ரொம்ப நேர்த்தியாக எங்களுக்கு அதை செய்து கொடுத்திருக்கிறார். நீங்களும் இந்த காரியத்தில் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, விசுவாசத்தோடு அந்த காரியத்தை செய்ய தொடங்குங்கள். உங்களுக்கு முடித்து கொடுக்கிறவர் ஆண்டவர். வாய்க்காலை வெட்டினால் போதும், அந்த வாய்க்காலை தண்ணீரால் என் ஆண்டவர் நிரப்பி கொடுப்பார். அதிசயங்களை நீங்கள் காண முடியும், அற்புதங்களை நீங்கள் காண முடியும். எத்தனை பேர் இந்த நாளிலே ஆண்டவரே எத்தனையோ நாட்கள் அற்புதத்துக்காக அதிசயத்துக்காக நான் காத்திருக்கிறேன், எனக்கு அந்த காரியம் நடக்கலைன்னு சொல்கிறவங்க இன்றைக்கு தைரியமாக நீங்கள் வாய்க்காலை வெட்டுங்க. ஆண்டவர் உங்களுக்கு அந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படுகிறதை நீங்கள் பார்ப்பீங்க. இது கர்த்தரின் பார்வைக்கு அற்பமான காரியம்தான். அவர் சகலத்தை செல்ல, இது அவருக்கு லேசான காரியம். அவர் அவங்களுக்கு அற்புதமாய் அதை செய்து கொடுப்பார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், பள்ளத்தாக்கு எங்கும் வாய்க்காலை மட்டும் வெட்டுங்க. தைரியமாய், ஐயையோ நான் வாய்க்காலை வெட்டிட்டேன், தண்ணி அதில் இல்லையேன்னு நினைக்காதீங்க. அதை நிரப்புகிறவர் கர்த்தர். அந்த பள்ளங்களை நிரப்புகிறவர், தண்ணீரால் நிரப்புகிறவர் கர்த்தர். அவர் காணா ஒரு கல்யாண வீட்டில் அந்த ரசம் குறைந்து போனதே, அங்கே எவ்வளவு அற்புதமாய் ஜாடிகளிலே அவர் பாருங்க அழகான ரசத்தை அங்கே உண்டாக்கப்பட்டது என்றால், ஏன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் குறைவற்ற காரியங்களிலே, நிரப்ப முடியாத காரியங்களிலே அவர் நிரப்ப வல்லமை உள்ளவராய், அதை தண்ணீரால் அந்த பள்ளங்களை நிரப்ப வல்லமை உள்ள தேவனாய் காணப்படுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசத்தோடு செயல்படுங்க. விசுவாசத்தோடு நீங்கள் காரியங்களை செய்ய தொடங்குங்க. ஆண்டவர் உங்களுக்கு துணையாக கூட நிற்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நல்ல கால வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளைகள் பல வருடமாய் கர்த்தாவே சில காரியங்களுக்காக ஆண்டவரே எதிர்பார்த்து இருக்கிறார்கள். ஆண்டவரே, திருமணத்தை வைத்து கொண்டு நடத்த முடியாமல் இருக்கிற பிள்ளைகள், வீடு கட்டி ஆண்டவரே அதை முடிக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகள், பிஸ்னஸை தொடங்கி அந்த பிஸ்னஸில் ஆண்டவரே இன்னும் முதலீடு ஆண்டவரே காரியங்களை செய்ய முடியாமல் தடுமாற்றத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வருமானத்தை காண முடியாமல் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே நலிவற்ற நிலவரத்தில் சோர்ந்து போய் ஆண்டவரே அநேக பொருட்களை இழந்து நிற்கிற பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா உம்மை ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஆண்டவர் பிள்ளைகளோட பேசியிருக்கீங்க. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவர், இந்த பள்ளத்தாக்கில் எங்கும் வாய்க்காலை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். ஆனால் உங்கள் ஆடு மாடுகள் மிருக ஜீவன்கள் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கிலே நான் தண்ணீரால் நிரப்புவேன் என்று சொன்னீங்களே, இந்த வார்த்தை அப்படியே ஒவ்வொரு குடும்பத்திலையும் நடக்கட்டும் சுவாமி. இன்றைக்கு அப்படியே நீங்கள் செய்யுங்க ஆண்டவரே. பிள்ளைகள் ஆண்டவரே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. எல்லா காரியத்திலையும் ஒரு நிரப்பப்பட்ட ஒரு நிலவரம், ஆசீர்வதிக்கப்பட்ட நிறைவான ஒரு அனுபவத்தை பிள்ளைகள் இன்றைக்கு பெற்று அனுபவிக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். நீரே பொறுப்பெடுத்து பிள்ளைகளை வழி நடத்துங்க, சாட்சிகளாய் நிறுத்துங்க. இயேசு மூலம் ஜெபக்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.